இன்னைக்கு கண்ணுப்புளிமெட்டு கிளம்பிட்டோம். என்ன பழம் எடுக்க போறோம்னா, அன்னைக்கு வந்து மங்குஸ்தான் எடுத்தோம், இன்னைக்கு ரம்டான் பழம் எடுக்க போறோம். ஸோ அன்னைக்கே மாதிரி இன்னைக்கும் நாலு பேர் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். கணுப்புளிமெட்டு பெட்டியெல்லாம் எடுத்து வச்சாச்சு. குண்டாறு டேமு தாண்டியாச்சு. தாண்டி ஆர்ச்சிக்கு உள்ளே போக போகிறோம். இதுதான் ஆர்ச்சி. ஆர்ச்சிலேருந்து நேராக உள்ளே போகிறோம். பாருங்க, டேமுக்கு உள்ளே வந்தாச்சு. ஏதோ போட்டிங் தெரியுது பாருங்க உங்களுக்கு. இதுதான் டேமு. இதுதான் குண்டாறு டேமு. ஸோ டேமை தாண்டி நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கோம் மேலே. இது குண்டாறு டேமு. இந்த டேமையும் தாண்டி தான் நாங்கள் ஒரு கேட்டுக்கு முன்னாடியே வண்டி நிப்பாட்டிட்டோம். கண்ணுப்புளிமெட்டு குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. குளிக்க வரலாம். எப்படின்னா, நீங்கள் ஜீப்பெல்லாம் மேலே வர முடியாது. ஜீப்பை மொத்தத்திலே நிப்பாட்டிட்டாங்க. அதே போல் நடந்து வரலாம். என்னென்னா, டேம்லேயே நீங்கள் காரு பைக்கெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நீங்கள் நடந்து வந்து கண்ணுப்புளிமெட்டில் மேலே போய் ஃபால்ஸில் குளிக்கலாம். ஸோ அது நிறைய பப்ளிக் ஃபால்ஸாக இல்லை. கண்ணுப்புளிமெட்டு மேலே ஏறும்போதே உங்களுக்கு இந்த ஒரு ஃபால்ஸ் தான் உங்களை முதல்ல வரவேற்கும். ஆனால் இது ஃபால்ஸு கிடையாது, இது ஒரு அணைக்கட்டு. ஸோ அங்கேருந்து ஓடையில் தண்ணி வர்றது இது வழியாக வெளியேறுது. இது நேராக டேமுக்கு தான் போகுது. ஸோ இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரு ஊசியை போட்டாலும் தெளிவாக நீங்கள் எடுக்கலாம். அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக அந்த தண்ணீர் இருக்கும். அந்த அருவி மாதிரி அணையில் தண்ணி கொட்டுது. அதை தாண்டினதும் அடுத்து ஒரு ஆறு வரும். இந்த ஆறை கடந்து தான் இன்னும் மேலே போகணும். மேலே போனால் உங்களுக்கு ஃபால்ஸ்லாம் இருக்குது. பப்ளிக் ஃபால்ஸ், குளிக்கலாம் அங்கே. இந்த தண்ணியும் பாருங்கள், ஒரு ஊசியை உள்ளே போட்டாலும் தெளிவாக எடுக்கலாம். ஒரு சில பேர் காலையிலேயே குளிக்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ குளிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் மேலே போய்கிட்டு இருக்காங்க. இது பப்ளிக் ஃபால்ஸு, இதுலேயும் குளிக்கலாம். இந்த நிற்காங்களே இவங்கெல்லாம் அதிகாலையில் 6 மணிக்கே வந்துட்டாங்க, குளிச்சுக்கிட்டு நிற்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பப்ளிக் ஃபால்ஸ் பார்த்தீங்களா? அதே வரிசையில் தான் அடுத்தடுத்து மேலே மேலே பப்ளிக் ஃபால்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அங்கேயும் குளிக்கலாம். இந்த பப்ளிக் ஃபால்ஸ் மேலே இருந்தது பூராமே ப்ரைவேட் ஃபால்ஸாக இருந்தது. அது எல்லாமே இப்போ நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு பப்ளிக் ஃபால்ஸ் ஆக்கிட்டாங்க. ஸோ இதில் இந்த ரோட்டில் நீங்கள் நேராக மேலே நிற்க நடந்து போனீங்கன்னா ஒவ்வொரு ஃபால்ஸாக இதில் வலது சைடே வரும். மேலே நிற்க ஏறி போகும்போது வலது சைடாக தான் எல்லா ஃபால்ஸுமே இருக்குது. ஸோ அதில் நீங்கள் எதுலனாலும் குளிக்கலாம். ஏராளமான ப்ரைவேட் ஃபால்ஸை பூராமே பப்ளிக் ஃபால்ஸாக ஆக்கிட்டாங்க.
ரம்டான் தான் எடுக்கணும்னு கிளம்புனோம். சரி, திடீர்னு மனசு மாறிட்டு கொரப்பழம் மங்குஸ்தான் இருக்குது, அதை எடுத்துட்டு தான் ரம்டான்.
ஸோ பழம் எடுக்க கிளம்பியாச்சு. பாருங்கள், கையில் வலை இருக்குது.
பை போட்டாச்சு தோளில். ஹேண்ட்பேக் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இந்த பேக்கில் தான் பழத்தை மேலேருந்து வழக்கம்பில் எடுத்து எடுத்து இந்த பேக்கில் போட்டு வைப்போம். போட்டு வச்சு தான் அதுக்கடுத்து பெட்டியில் எடுத்து விடுவோம். மாப்பிள்ளை நான் கிளம்பிக்கிட்டு இருக்காவளோ போய்கிட்டு இருக்காவளோ, நான் பின்தொடர்ந்து பின்னாடியே போய்கிட்டு இருக்கேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி ஒரே இடத்துல தான் பழம் எடுக்க போகிறோம். இன்றைக்கி பழம் எடுக்க வந்த எஸ்டேட்டில் அதிகமாக கிராம்பு தான் இருக்குது. ஸோ ஊடு பயிராக ஒன்று ரெண்டு தான் பழக்கன்றுகள் இருக்குது. பின்னாடி தெரியுதே பூராமே கிராம்பு மரம். இது சின்ன ஒரு பழ மரம் தான், மங்குஸ்தான் மரம். ஸோ இதில் ஒன்று ரெண்டு காய்கள் தான் இருக்கும். அதை மாப்பிள்ளை இறக்கிட்டு இருக்காவோ, நான் இன்னொரு மரத்தில் இறக்க போகிறேன். ஸோ இதில் பெரும்பாலும் காய்கள் அதிகமாக இருக்கா, ஏன்னா இளங்கன்று இது. கிட்டத்தில் போய் காமிங்க.
வீடியோ ஃபஸ்ட்டில் ஏற்கனவே சொன்னால யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கணும். இந்த மரத்தை வந்து யானை தான் சாய்ச்சி போட்டிருக்கு. ஸோ அது என்ன கோவமாக இதை பழத்தையும் திங்காது, இலையும் திங்காது. ஆனாலும் அது நடக்கும்போது மிதிச்சு மிதிச்சு சமட்டி விட்டுட்டு போயிடும். அந்த மாதிரி மரம் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது, யானை சாய்ச்சி போட்ட மரம். இந்த மரம் எப்போ சாய்ச்சிருக்கோம், நாங்கள் இன்றைக்கி பழம் எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, இதுக்கு முத நாள் தான் சாய்ச்சி போட்டிருக்கு. ஸோ ஈரமாக இருக்குது வேர் பகுதி. அதில் எவ்வளோ பழங்கள் கிடக்குன்னு பாருங்கள். இந்த பழத்தை கூட உருவி சாப்பிடலை யானை, அப்படியே விட்டுட்டு போயிருக்கு. பெரும்பாலும் மங்குஸ்தான் பழம், மங்குஸ்தானுடைய செடிகளை யானைகள் சாப்பிடாது, மிதித்து சமட்டி போட்டுட்டு போகும். பலாப்பழம் சாப்பிட்டா தான் அதிகமாக வரும்.
மரங்களாக இருந்தால் இப்படி கைட்டே பறிச்சிடலாம். பெரிய மரங்களாக இருந்தால் தான் இந்த வலை போட்டு இறக்க வேண்டி இருக்கும். ஸோ இது கீழே சின்ன மரமாக இருக்கிறதுனால கீழேயே கிடக்கு, அதனால் பிடுங்கிட்டேன். கீழே பழம் எடுத்துகிட்டு இப்போ மேலே மேலே ஏறி வந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னா கிராம்பு எஸ்டேட்டு. ஸோ அந்த கிராம்பு எஸ்டேட்டு மோப்பில் தான் இன்னும் ரெண்டு மரங்களில் பழம் எடுத்தோம். மேலேயும் கொஞ்சம் மரம் இருக்குது, அதில் எடுக்க போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் எந்த அளவுக்கு பழம் இருக்கும்னு தெரியல. இது பூராமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கிராம்பு எஸ்டேட்டு. கிராம்பு எஸ்டேட்டில் மேலே வந்துட்டோம். அதோ நிற்கி பாருங்க, அங்கே மங்குஸ்தான் மரம், அங்கேயும் எடுக்கணும். அதுக்கு பின்னாடி ஒரு மலை தெரியுதா உங்களுக்கு? அங்கே வேற போகணும் எங்களுக்கு. இந்த மங்குஸ்தான் மரத்துக்கு பக்கத்துலேயே பாருங்கள், தென்னை மரம் ஒன்று நொடிஞ்சு கிடக்கா. இது பூரா யானை சாய்ச்சது தான். ஸோ கீழே வேற காமிக்க உங்களுக்கு. இந்த மங்குஸ்தானில் அவ்வளோ காய் இல்லை, பழமும் இல்லை, அதனால் இதை விட்டுருவோம்.
இந்த மரத்தில் அதிகமாக பழம் இல்லை, காய் தான் அதிகமாக தெரியுது. ஒன்று ரெண்டு கிடக்கும். சரி, அந்த சைடு விட்டு கிடந்தா அதையும் பிறக்கிக்கலாம். அதிகமாக இதில் காய் தான் இருக்குது, பழமே தெரியலை.
இன்றைக்கி காலையில் பறித்ததை விட இப்போ நாங்கள் கிராம்பு எஸ்டேட்டுக்கு மேலே போய் பறிச்சதில் கொஞ்சம் பரும்பெருங்காயாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் சைஸ் நல்ல பெரிய சைஸு. இதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரு 10 மரம் எடுத்தோம். 10 மரத்தில் நல்ல சைஸு காய். இதுதான் ஹை குவாலிட்டியே. சொலையும் ரொம்ப பெரிய பெரிய சொலையாக இருக்கும். இதில் வந்து நேத்தைக்கெல்லாம் எடுத்தது, அன்னைக்கு எடுத்ததெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன காய். அது மீடியமான ஒரு காய் தான் இது. இப்போ இந்த மரத்தில் தான் நான் மங்குஸ்தான் இறக்க போகிறேன். இதை தெரியுது, அந்த வலை போட்டு மூடி இருக்கா சேப்பா, இந்த மரத்தில் தான் பழம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மரத்தில் நான் இறக்க போகிறேன். மற்ற ஆட்கள் எல்லாம் வேறு வேறு சைட்டில் போய் இறக்கிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு இறக்க முடியுதுன்னு என்னையால். அந்த வலையை வேறு ஃபுல்லாக எடுக்கணும். எடுத்து எடுத்தால் இறக்க முடியும். பழம் கொத்து கொத்தா அப்படியே முந்திரி கொத்து மாதிரி இருக்கும் ரம்டான் பழம். பாதி வலையை தான் எடுக்க முடிஞ்சது, முழு வலையை உருவ முடியல. அது 2 பேர் வேணும். சரி, அந்த வலையை எடுக்க முடியலன்னு தெரியல. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்த ஆள் வரந்தண்டியும் இந்த பழத்தை ஒன்று ஒன்றா முருங்கைக்காய் திருவுத மாதிரி தான் திருவி கொப்பை ஒடிக்கணும். கொத்தா தெரியுதா? பிடுங்கினால ஒரு கொலை பழம் அப்படியே கம்புலேயே ஒட்டிக்கிட்டு வந்துட்டு. ரம்டான் பாருங்கள், இப்படி தான் எடுக்கணும் கொத்து கொத்தா. இப்படி எடுத்தால் இதை பிடுங்கி பெட்டியில் சேர்ப்போம்.
என்னால் முடிஞ்சது ஒரு பெட்டி தான் எடுக்க முடிஞ்சது. ஒரு பெட்டி எடுத்து வச்சிருக்கேன். சொன்ன மீதி பழம் மரத்தில் கிடக்கு. அடுத்த டீம் வந்து என் கூட சேர்ந்து எடுக்கப்போ பெட்டி இன்னும் கூட எடுக்கலாம். சொன்ன மாதிரி எப்படி கொத்து கொத்தா முந்திரி கொத்து மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. இது ஒரு வகையான வெரைட்டி, இது சுமாரான ஒரு வெரைட்டி தான். நான் இந்த ஒரு பெட்டி ரம்டானை எடுக்கக்குள்ள அவங்க பூரா மங்குஸ்தானை எடுத்து இதுக்குள்ளே பெட்டியை ஃபுல்லாக பேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் எடுத்துட்டேன்.
சுற்றி வரணும்
என்னால் முடிஞ்ச ஒரு பெட்டி இன்னும் எவ்வளோ எடுக்க முடியும்னு தெரில. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் சேர்ந்து எடுத்து எல்லோரும் கிளம்பிடுவோம்.
இதை போகிறாங்களா நம்ம கூட சேர்ந்தவங்க 2 பேர். ஒரு ஆள் முன்னக்கூட்டியே போயிட்டார். லாஸ்ட்டாக நான் தான் வந்துக்கிட்டு இருக்கேன் இப்போ. அடுத்து இது ஜீப்பில் லோடு ஏற்றணும். லோடு ஏற்றிட்டு அங்கே கடையில் கொண்டு போய் பாதியை இறக்கும். பாதியை தோப்புக்காரருக்கு ஒப்படைச்சிட்டு வீட்டை பார்த்து கிளம்பிடுவோம். லோடை ஏற்றிட்டோம். இப்போ ஜீப்பு கிளம்ப போகுது.
குளிக்க குளிக்க மாட்டாங்க, சும்மா பாருங்க. வெள்ளச்சாட்டத்தை முழுக்க வெள்ளச்சாட்டம்.